அதான் உண்மை. இதுல இருந்து ஒன்ன கூட்டவும் கூடாது, ஒன்ன குறைக்கவும் கூடாது. காரணம், இதை எழுதுனது பவுல் அல்ல, பரிசுத்த ஆவியானவர். ஆமென். பெந்தெகோஸ்தே நாள்ல அந்நிய பாஷை பேச தொடங்கினார்கள் தான் இருக்கு. பேசி முடித்தார்கள் இல்ல. அது முடியும் எப்ப தெரியுமா? சொந்த தேசத்துக்கு போகும்போது. அங்க அந்நிய பாஷை கிடையாது. அங்க அந்நிய பாஷை பேச தள்ளி விட்டுறாங்க. ஏய், ஒழுங்கா பேசு. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால அந்த கண்ட கண்ட செய்திகளை கேட்டு இருக்கிற தீபத்தை அணைச்சிடாதீங்க. அது எவ்வளவு பலங்கிறது அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்க ஆவியில போராட்டம் இருக்குது, பலவீனம் இருக்குது, மேற்கொள்ள முடியலன்னு ஒரு ஒன் ஹவர் நீங்க இந்த அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணி பாருங்க, அந்த ஏரியாலேயே சத்துரு இருக்க மாட்டேன். அனுபவித்தவங்க மட்டும் கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அனுபவித்தவங்க கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. எனவே அவன் சொல்றான், இவர் சொல்றான், அவர்.
Praise the Lord everyone. இந்த வீடியோ நம்ம கேட்ட மாதிரி இந்த போதகர் சொல்ற அந்நிய பாஷையை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தை ஒரு உதாரணம் எடுத்துக்கிறாரு. பெந்தெகோஸ்தே நாளில் அவர்கள் பேச தொடங்கினார்கள், ஆனா பேச முடிக்கல அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம உண்மையா பார்த்தோம்னா அப்போஸ்தலர் நடவடிக்கை இரண்டாம் அதிகாரத்துல அவங்க ஏன் பேசினாங்க? அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அங்க ஒரு அடையாளம், அங்க ஒரு யூதர்களுக்கு அதுதான் ஒரு பெரிய ஒரு அடையாளம். யூதர்களுக்கு வேறு பாஷைகளை பேசும்பொழுது அவங்களுக்கு ஒரு பயம் வரும். அந்த பயத்தினால அவங்க வந்து இது என்னவா முடியும் என்று அவங்க எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன்னா பின்னாடி ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும் அப்படின்னு நம்ம போன வீடியோல பார்த்தோம். அதுக்கப்புறம் பேதுரு என்ன பண்றாரு, எழுந்திருந்து இந்த இடத்துல வந்து காஸ்பிளை ஷேர் பண்றாரு. அவங்க அவங்க பேசினது வேறு மொழிகள், வெவ்வேறு மொழிகளை அவங்க பேசியிருக்காங்க. நான் படிக்கிறேன். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை படிக்கும்போது, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் தங்களுக்கு தந்த வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள். அங்க அவங்க வெவ்வேறு பாஷைகளை பேசியிருக்காங்க. இப்ப இவர் சொல்ற அந்நிய பாஷைகள் வந்து இந்த சபையில வந்து வெவ்வேறு பாஷைகளை யார் பேசுறா? ஒரே வார்த்தைகளையும் அதே வார்த்தைகளையும் மறுபடியும் மறுபடியும் அவங்க பேசுறதுதான் கவனிக்கணும் தவிர அவங்க ஒரே அவங்க ஒரு பாஷையாய் யாரும் பேசுகிறது இல்லையே. அது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு விஷயத்த சொல்றாரு. ஒரு நேரம் அந்நிய பாஷை பேசி பாருங்க, உங்களுக்கு இருக்கிற எல்லா கஷ்டங்கள் போயிடும், அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிற விக்கிரக ஆராதனை எல்லாம் அழிஞ்சிரும்னு சொல்றாரு. ஸோ இந்த ஆவிக்குரிய போராட்டத்திலிருந்து அவர் வெளியில வரத்துக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாரு. என்னன்னா ஒரு நேரம் அந்நிய பாஷை பேசணும்னு சொல்லிட்டு. அப்ப ஆவிக்குரிய போராட்டம் யார் யாருக்கெல்லாம் இருக்கும்? எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கும். அப்ப இவர் சொல்றபடி பார்த்தா எல்லா கிறிஸ்தவர்களும் அந்நிய பாஷை பேச வேண்டுமே. ஆனா வேதம் என்ன சொல்கிறது? ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் லாஸ்டா இருபத்தி ஒன்பது முப்பது நான் படிக்கிறேன். எல்லாரும் அப்போஸ்தலர்களா? எல்லாரும் தீர்க்கதரிசிகளா? எல்லாரும் போதகர்களா? எல்லாரும் அற்புதங்களை செய்கிறார்களா? எல்லாரும் குணமாக்கும் வரங்களை உடையவர்களா? எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசுகிறார்களா? எல்லாரும் வியாக்கரணம் பண்ணுகிறார்களா? இல்லையே. அப்படித்தானே இந்த இடத்துல அவர் சொல்றாரு. இது ஒரு ரெட்டோரிக்கல் கொஸ்டின். இதுல இருக்கிற சொல்லப்படுற கொஸ்டின்ஸோட ஆன்சர் வந்து நோ, இல்லை. எல்லாரும் அந்நிய பாஷை பேசுகிறார்களா? இல்லையே. விசுவாசிகள் எல்லாரும் அந்நிய பாஷை பேச பேசவில்லை என்று வேதமே சொல்லுதே. அப்ப அந்நிய பாஷை நோக்கமும் பர்பஸுமே வேற. அதை நம்ம பழைய வீடியோல பார்த்திருக்கோம். நீங்க அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும் அந்நிய பாஷையோட நோக்கம்னா என்னன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த போதகர் சொல்றது என்னன்னா, நமக்கு இருக்கிற ஆவிக்குரிய போராட்டம் இதெல்லாம் விளங்கணும்னா நீங்க ஒரு மணி நேரம் அந்நிய பாஷை பேசணும். அப்ப ஆவிக்குரிய போராட்டம் யாரா இருக்கலாம்? எல்லா கிறிஸ்தவர்களுக்குமே இருக்கு. அப்ப எல்லா கிறிஸ்தவரும் அந்நிய பாஷை பேசணுமா? ஆனா வேதம் அப்படி சொல்லல. எல்லா கிறிஸ்தவரும் அந்நிய பாஷை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் நம்ம சொல்லல. ஆனா ஆவிக்குரிய போராட்டத்துல இருந்து வெளியே வர்றதுக்கான சொல்யூஷன் வேதம் சொல்லுது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், பதிமூன்றாம் வசனம், பதினாலாம் வசனம், பதினஞ்சாம் வசனம், பதினாறாம் வசனம், பதினேழாம் வசனம். இந்த வசனங்கள்ல நம்ம என்னென்ன நமக்கு ஆவிக்குரிய போராட்டத்துல இருந்து நம்ம எப்படி வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சொல்யூஷனுமே வேத வசனம் தெளிவாக சொல்லுது. அந்நிய பாஷை பேசுறதுனால ஆவிக்குரிய போராட்டத்துல தான் வெளியே வர போறது இல்லை, இல்ல அந்நிய பாஷை பேசுறதுனால நம்ம ஊர்ல இருக்கிற விக்கிரகாரத்தை அழிந்து போக போறது இல்லை. சோ இந்த போதகர்கள் எதை எதையோ அவங்க பேசுறாங்க, கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். இதுல இருந்து நம்ம ஒரு அவேர்னஸ் வேணும். ஆமென்.